இந்த ஆண்டு சக்திமிகு புனித சவேரியாருடைய திருத்தலத்தில் ஆவரம்பட்டியில் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த கோயில் கட்டுற பணிக்காகவும் உலகளாவிய திருச்சபைக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த உணவு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த உணவு திருவிழாவினுடைய நோக்கம் நற்செய்தி அறிவிக்க என் காணிக்கை. நற்செய்தி அறிவிப்பதற்கு கோயிலுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நற்செய்தி அறிவிப்பதற்காக பல துறவிகள், குருக்கள், பொதுநிலையினர் இவங்கெல்லாம் வந்து நற்செய்தி அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு உதவி செய்வதற்காகவும் இந்த உணவு திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த உணவு திருவிழா ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம். அதே சமயத்தில் இது மூலமாக ஒரு உதவியாகவும் அந்த திருச்சபைக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த உணவு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த உணவு திருவிழாவில் காலை உணவு, இட்லி, பணியாரம், பூரி, பொங்கல், அதே போல் டீ, வடை, பிரெட் ஆம்லெட்டு, குஸ்கா, இதெல்லாம் காலை உணவாக நாங்கள் வச்சு செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் வாங்கி பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதே மாதிரி மதிய நேரத்தில் மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக பிரியாணி, சிக்கன் பிரியாணி போடுறோம். அப்புறம் குஸ்கா முட்டம் போடுறோம், சிக்கன் ரைஸ் போடுறோம். இதெல்லாம் மதிய உணவுக்காக. அதே மாதிரி இப்போது விளையாட்டுக்கள், நிறைய வினோதமான விளையாட்டுக்கள்லாம் இங்கே வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சின்ன குழந்தைகளுக்கென்று விளையாட்டு, பெரியவர்களுக்கு விளையாட்டு. இந்த விளையாட்டு மூலமாகவும் அவர்களை உற்சாகப்படுத்துகிறோம். அவங்க அந்த விளையாட்டு மூலமாக பரிசு பெற்று இது மூலமாகவும் இந்த தொகையை இந்த ஆலய கட்டுமான பணிக்காகவும் உலகளாவிய திருச்சபையினுடைய அந்த உதவிக்காகவும் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் ஆர்வமாக மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. காலை நேரம் என்பதால் ஆவரம்பட்டி பூக்களை பறிப்பதற்காக பேர் போனது. அதனால் பூக்கள் பறிக்க வேண்டும் என்பதற்காக தோட்டத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த நாள் இது ஒரு மகிழ்ச்சியின் நாள். அதே சமயத்தில் நற்செய்தி அறிவிப்பதற்கு என்னால் முடிந்த ஒரு சிறு உதவி, சிறு காணிக்கை அப்படிங்கிற அந்த சிந்தனையோட இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவுக்கு முக்கியமாக அடிப்படையாக காரணமாக இருக்கிறது பல இயக்கங்கள், இந்த பங்குல இருக்கிற பல இயக்கங்கள். குறிப்பாக அன்னதான சவேரியார் அன்னதான குழு, உதவும் கரங்கள், மார்கரெட் இளம்பெண்கள், அதே மாதிரி பீடப்பூக்கள், இன்னும் பல இயக்கங்கள் இந்த பங்குல செயல்படுகிறது. அதனுடைய ஒவ்வொரு இயக்கங்களுடைய அந்த பங்கேற்பு இதில் நிறையவே இருக்கு. அதே போல அன்பியங்கள் இல்லை என்றால் இந்த திருவிழா இல்லை. எனவே அன்பிய மக்கள், அன்பிய பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் ஒவ்வொரு கடையாக வச்சு அது மூலமாக எல்லாமே கொடுத்து மக்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே இந்த நாளை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வார காலமாக எல்லாருமே இந்த வேலையை செய்து இன்றைக்கு நிறைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்கள் எல்லாருக்கும், இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற
நாட்டுப்புற நாயகன் யூடியூப் சேனல்.
நாட்டுப்புற நாயகன் யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.